கணவர் மீது நடிகை புகார். நடிகை பலான தொழிலில் ஈடுபட்டதாக கணவர் புகார். செலவுக்கு பணம் கேட்டால் அடி உத, கழுத்தில் கத்தி வச்சுட்டு கொன்னுவிடும் கொன்று. நான் யார் தெரியுமா? பிரபல ரவுடி. எந்த ஒரு கணவனுமே சொல்லாத அதி பயங்கரமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்கார். போலீஸ் உயர் அதிகாரி கனெக்ஷன் இருக்கு. சினிமாக்காரன்னா நாலு பேர் வருவாங்க போவாங்க, இதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கணும். பார்ப்பதற்கு ரவுடி போல.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கிங் சேனல் நேயர்களே, கணவர் மீது நடிகை புகார். நடிகை பலான தொழிலில் ஈடுபட்டதாக கணவர் புகார். ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான். ashmitha பிரபல நடிகை. ஆரம்பத்தில் இவருடைய கேரியர் மேக்கப் ஆர்டிஸ்டாக தொடங்கியது. நடிகை ashmitha கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விஷ்ணுகுமார் என்ற வாட்ட சாட்டமான ஆளை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்ட பிறகு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தன. அதற்கு பிறகு இருவரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள். விவாகரத்தாகிவிட்டது. மறுபடியும் இருவரும் அஸ்மிதாவும் விஷ்ணுகுமாரும் சேர்ந்து வாழ்ந்தார்கள். மறுபடியும் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. இப்போ மறுபடியும் அடிச்சுக்கிட்டாங்க. இதுக்கிடையில் ashmitha என்ன சொல்கிறாருன்னா, பதினெட்டு லட்சம் ரூபாயை நான் நகைகளை விற்று கொடுத்தேன், ஏமாற்றி விட்டார். பத்து விஷயம் தரல. செலவுக்கு பணம் கேட்டால் அடி உத, கழுத்தில் கத்தி வச்சுட்டு கொன்று விடும் கொன்று. நான் யார் தெரியுமா? பிரபல ரவுடி. ஏதாவது வெளியே போய் சொன்னேன் தொலைச்சி விடும் தொலைச்சி அப்படி என்று சொன்னதாக ashmitha சொல்லியிருக்கிறார். இதை தொடர்ந்து சும்மா இல்லாமல் ashmitha நேராக பூந்தமல்லி காவல் நிலையத்தில் விஷ்ணுகுமார் மீது புகார் கொடுத்திருக்கிறார். விசாரித்த போலீசார் விஷ்ணுகுமாரை அழைத்து விசாரணை நடத்தினார்கள். விஷ்ணுகுமார் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா ஒரு மேக்கப் மேன், அவருக்கு பிறந்தவனா, நானும் நடிகர் சங்கத்திலலாம் இருந்திருக்கேன், சில டப்பிங் படங்களை விநியோகம் செய்திருக்கிறேன், தொழிலதிபராக இருக்கிறேன், என்னைய கல்யாணம் பண்ணிவிட்டு முப்பது லட்ச ரூபாயை ஆட்டை போட்டு ashmitha ஏதாவது காசு கட்டோம்னா தரமாட்டேங்கிறா. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கணவனுமே சொல்லாத அதிபயங்கரமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. மூணாவது குழந்தையை காமிச்சு, டேய் இந்த குழந்தை யாருக்கு பிறந்து தெரியுமாடா உனக்கு, தெரியுமாடா உனக்கு அப்படி என்று ashmitha என்னை மிரட்டினார். அது மட்டும் இல்லை, நான் இப்போ பெரிய நடிகை, நீ ஏதாவது சொன்ன போலீஸில் வர அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருவேன், தொலைச்சி விடும் தொலைச்சி. யார்கிட்ட விளையாட்டு கட்டுற? ஆ?
நீ எத்தனை பேர்கிட்ட போயிருக்க தெரியுமா அப்படின்னு என்ன மிரட்டுறா. ஆனால் அதே சமயத்தில் ashmitha ஒரு போலீஸ் உயர் அதிகாரி, கனெக்ஷன் இருக்கு. அந்த தெனாவட்டில் தான் இப்படி ஆட்டம் போடுறா, என்னை போலீஸில் பிடிச்சி உள்ளே வைக்கணும்னு நினைக்கிறா என்று சொல்லுகிறார் விஷ்ணுகுமார். அது மட்டுமா, டேய் வந்தையா புருஷனா போஸ்டிங் கொடுத்துருக்கனா பேசாமல் இருந்துட்டு போ, சினிமாக்காரன்னா நாலு பேர் வருவாங்க போவாங்க, இதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கணும் என்று சொல்லியிருக்கிறார் ashmitha. இதையும் போலீஸில் போட்டு கொடுத்துருக்காரு விஷ்ணுகுமார். ஆனால் விஷ்ணுகுமாரை காவல்துறையினர் கைது செய்து விட்டார்கள். அதே சமயத்தில் ashmitha மீது விஷ்ணுகுமார் கொடுத்த புகார்கள் அடிப்படையில் போலீசார் எடுத்த நடவடிக்கை என்ன? யார் அந்த உயர் போலீஸ் அதிகாரி? விஷ்ணுகுமார் சொல்கிறார்ல, அஷ்மிதாவுக்கும் ஒரு பெரிய போலீஸ் அதிகாரிக்கும் தொடர்பு இருக்குன்னு, அது யாரு சொல்லு என்று விஷ்ணுகுமாரை மிரட்டுகிறார்கள். கேள்வியும் எழுகிறது. இப்போ விஷ்ணுகுமார் மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார் ashmitha. ashmitha சொன்ன கருத்துக்களையும் விஷ்ணுகுமார் சொன்னதாக போலீசார் பதிவு செய்யணும்ல, ஏன் பதிவு செய்யவில்லை? இந்த கேள்வியும் இங்கே எழுகிறது. இதெல்லாம் கோர்ட்டுக்கு போனால் தான் தெரியும். ஆனால் ashmitha ஏன் விவாகரத்தான பிறகு விஷ்ணுகுமாரிடம் சேர்ந்து வாழ்ந்தார் என்ற கேள்வியும் எழுகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, ஒரு நடிகை, ஒரு கேர்டேக்கர், ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் என்பது தேவைப்படுகிறது. ஏப்பா என் புருஷன் விஷ்ணுகுமாரியா? விஷ்ணுகுமார் ஆள் ஜம்முன்னு இருக்கார், பார்க்க ரவுடி போலமே தோற்றமளிக்கிறார், பார்ப்பதற்கு ரவுடி போலன்னு சொல்கிறேன், ஆள் பயங்கரமாக இருக்கார், பாடி. என்ன மிரட்டுறாருன்னு சொல்லும்போது யாரும் நம்பிடுவாங்க. அவர் ஒரு கூலி பட்டாளத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார் ashmitha. அதுவும் விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதில் விஷ்ணுகுமார் என்ற ஃபோனில் பேசினார். ஆரம்பத்தில் நான் இன்னொரு சேனலில் பேசும்போது நடந்ததை சொன்னேன். அப்போ விஷ்ணுகுமார் அண்ணே, நான் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோட பையன் என்று சொல்லி ஃபோட்டோலாம் அனுப்புனார். ஆனால் நாம் போலீஸ்காரர் இல்லை. விஷ்ணுகுமார் சொன்னதையும் சொல்லியிருக்கோம், ashmitha போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு சொல்லியிருக்கோம். விசாரிக்க வேண்டியது போலீஸார் கடமை. இது ஒரு வினோதமான செய்தியாகிவிட்டது. என்ன, Ashmitha வும் புகார் சொல்கிறது, விஷ்ணுகுமாரும் புகார் சொல்கிறாங்க. எது உண்மை கண்டுபிடிக்க வேண்டியது போலீசாருடைய கடமை. வடிவேலு வழக்கில் நடிகர் சிங்கமுத்துவுக்கு அபராதம் விதித்த நீதிமன்றம். நடிகர் வடிவேலுவால் சிங்கமுத்து வாழ்க்கை பெற்றார், சிங்கமுத்துவால் வடிவேலு வாழ்க்கை பெற்றார். என்னையா குழப்புறேன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏனென்றால் வடிக வடிவேலுவுக்கு அவர் கொஞ்சம் பிரபலமானதுக்கப்புறம் காமெடி நான் தான் கிரியேட் பண்ணி கொடுத்தேன் என்று சொல்பவர் நடிகர் சிங்கமுத்து. நடிகர் சிங்கமுத்து மூலமாக தான் நம்ம வடிவேலுகிட்ட பேச முடியும். நடிகர் சிங்கமுத்து யாருக்கு சிபாரிசு பண்ணுறாரோ அவர் தான் தன்னுடன் நடிக்க வைப்பார் வடிவேலு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போது நிறைய இடங்களில் வடிவேலுவுக்கு நிலம் வாங்கி கொடுத்தவர் சிங்கமுத்து. இது எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு முறை சிங்கமுத்து தன்னுடைய நிலம் வாங்கி கொடுத்ததில் தில்லுமுல்லு செய்து விட்டதாக நீதிமன்றத்துக்கு போனார் வடிவேலு. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வருகிறது. தன்னை பற்றி அவதூறாக பேசுவதாக ஐந்து கோடி ரூபாய் மானநஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்தார் வடிவேலு. இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோர்ட்டு இதற்கு பதில் அளிக்கும்படி சிங்கமுத்துவுக்கு உத்தரவிட்டது. ஆனால் உரிய நேரத்தில் சிங்கமுத்து பதில் அளிக்கவில்லை. இதனால் நடிகர் சிங்கமுத்துவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீதிமன்றம் அபராதம் விதித்திருக்கிறது. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.